வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். ஸ்வஸ்திகா நாச்சியார் இவ்வளோ வேகமாக அந்த படிகளில் ஏறி வருவது யாரை பார்க்க வர்றாங்கன்னு கொஞ்சம் பாருங்க. யாருன்னு பார்த்தீங்களா? ஆமாம், ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாரை தரிசனம் செய்வதற்காக தான் பாப்பா படிகளில் ஏறி வந்தார். வந்தவுடன் ஐயாவின் திருமுகத்தை பார்த்து கையெடுத்து கும்பிட்ட பிறகு பாப்பா செய்கின்ற அந்த செயலை ஒரு நிமிடம் பாருங்கள். இந்த மழலை செல்வத்திற்கு தெரியுமா? ஆமாம், ஒரு ஆலயத்திற்கு சென்றால் எப்படி அந்த கடவுளை சுற்றி வருவோமோ அதே போல மூன்று முறை பாப்பா தேவரையாவை சுற்றி வந்து கையெடுத்து கும்பிட்டார். அந்த ஒரு நிகழ்வு எங்களுக்கு பெரிய ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்தியது. அதேபோல நாங்கள் எங்கே சென்றாலும் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாரை தெய்வம் என்றே பாப்பாவிடம் சொல்லி வளர்த்து கொண்டு வருகின்றோம். நன்றி, வணக்கம்.